ஏ எப்பாடி என்ன வெய்ய அடிக்குது, கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வர்றதுக்குள்ள மண்டையில இருக்கிற முடியெல்லாம் பொசிங்க மொட்டை தலையா தான் வீட்டுக்கு வருவோம் போல இருக்கு. நமக்கே இந்த நிலைமைனா அந்த செடி தர கோழிக்கெல்லாம் என்ன நிலைமைன்னு தெரியல சாமி. ஏ கனியா, குடிக்க தண்ணி கொண்டு வா. கனியா உன்கிட்ட தானே கேட்கறேன், தண்ணி மட்டும் வாடி. வெயில்ல வெளியில போன ஆளுக்கு தண்ணி கொடுக்கணும்னு கூட இவளுக்கு தெரியாது. என்னத்தான் செய்வாளோ அடுப்புக்குள்ள. நான் ஒரு முட்டை பையன். கனி அவங்க அம்மா வீட்டுக்கு போனதை மறந்து போட்டு அவளை கூப்பிட்டுக்கிட்டு கிடக்குறேன் பாரு. ஆ என்னத்த செய்ய, எப்ப பாரு பொண்டாட்டி நினைப்பிலே இருந்தா இப்படிதான் இருக்கும். போனவன் ஒரு போனு கூட பண்ணல, என்ன அவ்வளவுதான் மறந்து விட்டாளா? இங்க இருந்து போகையில தான் மாமா என்னை அனுப்பாத, மாமா என்னை அனுப்பாதன்னு அழுது ஒப்பாரி வச்சுக்கிட்டு போனா இந்த வீட்டு வாசப்படியை தாண்டினதை புருஷங்காரன் ஒருத்தன் இருக்கிறதே மறந்துட்டாப்ல. சரி அவ தான் போன் பண்ணல, நம்மளாவது ஒரு போன் பண்ணி போயிட்டாளா என்ன பண்றான்னு கேட்கும். சாப்பிட்டுருப்பாளா என்னன்னு தெரியல. காலையில கூட சரியா சாப்பிடவே இல்லை. நமக்கும் லைட்டா வயிறு பசிக்கிற மாதிரி இருக்கு. சோறு இருக்கா இல்லை எல்லாம் காலியா போயிடுச்சா? சரி இருந்தா சாப்பிடலாம், இல்லைன்னா தண்ணியை குடிச்சுக்கலாம். ராத்திரிக்கு சோறாக்கி சாப்பிட்டுக்கோ. ஏம்மா
ஐயா சாமி, என்னைய பெத்த ராசா, ஏ கொலசாமி, இந்த ஆத்தாவை மறந்துட்டியா? ஐயோ ஐயோ, என் பிள்ளை இருக்கிற நிலைமைய பாத்தீங்களா? ஏ ராசாவுக்கா இந்த ஒரு நிலைமை வரணும், ஏன் மன்னவருக்கா இப்படி ஒரு செய்தி வரணும்? செல்லம்மா தங்கம்மா, உன்னைய நானு தாலாட்டி சீராட்டி வளர்த்தேனே, ஆனா இங்க வந்து நீ தண்ணியில போட்ட நாராட்டம் ஊறி போய் கிடக்குறியே.
எம்மா எம்மா என்னம்மா வந்தது வராதுமா அப்படி அழுதுகிட்டு நிக்கிறேன்? வா வந்து உக்காரு. நல்லா இருக்கியாம்மா? நல்லா இருக்கியா?
ஐயா நான் நல்லா இருக்கையா. என் தங்கமாவனே, என் கருப்பு நிலா, என் செல்லக்கிளி, நீ எப்படியா இருக்க? நான் பெத்த என் தங்கராசா.
இந்த இருமா, உனக்கு குடிக்க தண்ணி கொண்டு வரேன், உக்காருமா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம் சாமி, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். இந்த ஆத்தாவை முழுசா மறந்துட்டல, ஆத்தாவை தேடி வரணும்னு உனக்கு தோணலையா?
ஏம்மா அப்படிலாம் இல்லைம்மா, நாங்கள் இங்கே இருக்கிறோம்னு உனக்கு எப்படிம்மா தெரியும்?
இந்தா நீ ஒருத்திய கட்டி வச்சிருக்கியே, அவ ஆத்தாக்காரி தான் சொன்னா நீங்க ரெண்டு பேரும் இங்கதான் குடும்பம் நடத்துறீங்கன்னு. அதான் உன்னைய தேடி கூப்பிட்டுட்டு போலாம்னு வந்தேன். வாயா நம்ம வீட்டுக்கு போயிடல, இங்க இனி நீ இருக்க வேணாயா. என் பிள்ளை என்னமா ஆயிட்டா பாத்தியா?
ஏம்மா வேணாம்மா, நாங்கள் இங்கேயே இருந்துக்கிறோம். அங்கே வந்ததான் ஏதாவது பிரச்சனை நடக்குது இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே சந்தோஷமா தாம்மா இருக்கோம், அங்கே வரலம்மா.
ஐயா அப்ப இந்த ஆத்தா உனக்கு வேணாமையா? ஆத்தாவை சுத்தமா தலைமொழி விட்டியா?
அப்படிலாம் இல்லைம்மா, உனக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, நான் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன். இந்த பக்கத்துலேயே அந்த போலீஸும் போலீஸும் பொண்டாட்டியும் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் எங்களை நல்லா தான் பார்த்துக்கிறாங்கம்மா.
ஏலே, பூனைக்கு பயந்துக்கிட்டு பாம்பை கொண்டு வந்து பக்கத்துல குடி வச்சிருக்கியே, நல்லா இருக்காடா இது? நல்லா இருக்கா? உன் பொண்டாட்டி யாரு? அவ கைகாரிடா. கைகாரி நல்லா திட்டம் போட்டு உன்னைய வீட்டை விட்டு கூப்பிட்டுட்டு வந்து பாத்தியா எங்க குடுத்தன வச்சிருக்கான்னு பாருடா. அன்னைக்கே அவன் நம்ம வீட்டுள்ள நுழையும் போது என்ன சொன்னா? எப்படி இருந்தாலும் உன் மவனை நான் ஏமாத்தாம இருக்க மாட்டேன், உன் மவனுக்கு நான் துரோகம் பண்ணாம இருக்க மாட்டேன்னு சொன்னவடா அவ. சொன்ன மாதிரி செஞ்சுட்டா. எங்க அவ சீமாட்டி எங்க இருக்கா? சிலுக்கு இப்படி என் குடும்பத்துல கும்மி அடிக்கிறாளே கும்மி.
ஏம்மா இன்னும் நீ அவளை தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டு பேசுற. அவ அப்படியெல்லாம் கிடையாதுமா. ஏதோ கெட்டதுலயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் நானும் என் பொண்டாட்டி எங்கேயோ போறதுக்காக பையெல்லாம் தூக்கிக்கிட்டு வெளியே வந்தோம். ஆனா இந்த போலீஸ்காரர் எங்களை கண்டுபிடிச்சி அவங்க பொண்டாட்டி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வந்து எதை எங்களுக்கு இருக்கிறதுக்கு இடமோ எதை நாங்க சாப்பிட்றதுக்குன்னு கொஞ்சம் நிலமும் இருக்கு அதை கொடுத்து நீ எதுவும் வேலை செஞ்சு பொழைச்சிக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காரு. அப்படி இருக்கிற மனசாலெல்லாம் விட்டுப்புட்டு திடீர்னு உன் கூட வான்னு சொன்னா எப்படிமா வர முடியும்? இங்கேயே நல்லதா இருக்கு, நான் இங்கேயே இருந்துக்கிறேன்.
எடா புத்தி கட்ட பயல, பள்ளிக்கூடம் தான் போகல, மண்டையில என்ன களிமண்ணியா வச்சிருக்க? உன் பொண்டாட்டி எதுக்குடா உன்னை எங்க கூட்டு வந்து குடுத்தன வச்சிருக்க? எல்லாம் அந்த போலீஸ்காரனாலதான். அவ இன்னும் அந்த போலீஸ்காரனை மறக்கவே இல்லடா.
ஏம்மா இன்னொரு வார்த்தை அவளை பத்தி எதுவும் தப்பா சொல்லாதுமா. சும்மா எப்ப பாரு அவளை இதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது. என் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியும்.
ஆம்பளை ஆயிரம் இடத்துக்கு போவான் வருவான், வீட்டுல இருக்கிற பொட்டச்சி என்ன பண்ணுவான்னு பாத்துக்கிட்டே இருக்க முடியும்? நீ அந்த வீட்டுல இல்லாத நேரத்துல உன் பொண்டாட்டி எங்க போறா எங்க வரா என்ன செய்யறான்னு பார்த்த ஆளுடா நானே. இப்ப வேற நீங்க ரெண்டு பேரும் தனி கொடுத்துட்டு வந்துட்டீங்க. அவ என்னென்ன பண்றாளோ, ஐயோ எங்க போறாளோ எங்க வரலோ யாருக்கிட்ட பேசுறாளோ யாருக்கு தெரியும் ஆண்டவனே.
எம்மா சும்மா இதே மாதிரி பேசிக்கிட்டு இருக்காத. இப்ப என்ன விஷயத்துக்கு என்னை பார்க்க வந்த? மறுபடியும் எங்களுக்குள்ள சண்டையை மட்டும் இல்லாமல் வந்தியா? நல்ல வேலை கடவுள் புண்ணியத்துல என் பொண்டாட்டி நேரத்துல இந்த வீட்டுல இல்ல இல்ல அங்க நடக்கிறதே வேற இருந்திருக்கும்.
போயிட்டாளா போயிட்டாளா, நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. என் பிள்ளைய பிடிச்ச பீட ஒளிஞ்சுது.
இந்த பாருமா அப்படிலாம் அவளை சொல்லாத.
எங்கடா அவ ஆட்டக்காரி வந்து கூப்பிட்டுட்டு போயிட்டாளா அவள? அதான பார்த்தேன், சூடு சொரண உள்ளவளாச்சே அவளுவ. இன்னுமா அவளை எங்க இந்த வீட்டுல இருக்க வச்சிருப்பேன்? அப்படி இல்ல போடு போட்டுட்டு வந்தேன் நானே.
என்னம்மா நீ பேசுற? நீ சொல்றது எதுவும் எனக்கு புரியலையா.
ஏலே நீ ஊருக்கு வாடா, உனக்கு எல்லாத்தையும் விளாவறிய சொல்றேன்.
ஏம்மா என்னம்மா இது ஏதாவது சொல்லுமா, ஊர்ல என்ன நடந்தது?
ஊர்ல என்ன நடந்ததா? ஈத்த சிறுக்கி என்னைய மறுவாத இல்லாத பேசினால அதான் அவன் மவள அவ வீட்டோட வச்சுக்கிட்டேன்னு சொல்லி அனுப்பி விட்டுப்புட்டான். ஆம்பளை பிள்ளைய பெத்தவனா எப்படி இருக்கணும்னு இப்ப தெரியும் அவளுக்கு.
என்ன இவங்க பாட்டுக்கு புலம்பிக்கிட்டு போறாங்க? ஏமா ஏமா எங்க இங்க என்னத்த பண்ண சொல்லுங்க. ஐயோ ஏதோ இடகுடமா பண்ணி வச்சிருக்கே, நல்லா தெரியுது. ஊர்ல என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு ஒன்றும் புரியல. நாங்க ரெண்டு பேரும் ஏதோ நல்லா இருந்தோம், அது இதுவளுக்கு பொறுக்கல போல. என் பொண்டாட்டியும் போனதுல இருந்து ஒரு போன் கூட பண்ணல. ரெண்டு குடும்பத்துக்கும் ஏதாவது சண்டையா? எதுவா இருந்தாலும் ஊர்ல போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாம். மறுபடியும் என்னையும் என் பொண்டாட்டியும் யாராவது பிரிக்க நினைக்கட்டும், அதுக்கு பரவு இருக்கு அவங்களுக்கு.
ஏ கனி, ஆச்சி சூட மீன் குழம்பு வச்சிருக்கு, போய் போட்டு சாப்பிடு போ. எம்மா அவர் சாப்பிட்டாரா என்னன்னு தெரியலம்மா. ஒரு போன் பண்ணி அவர்கிட்ட கேட்டுட்டு நான் பரவு சாப்பிட்றேனே. நான் இங்க வந்துட்டேன்னா அவர்கிட்ட சொல்லவே இல்லை. ஆ அதெல்லாம் உன் புருஷனுக்கு பசி எடுத்து சாப்பிட தெரியாது. ஏன் நீ போன் பண்ணி நான் சாப்பிட்டுட்டேன்னு சொன்னா அவன் சாப்பிடுவானே? நானும் அவரும் எப்பவும் ஒன்றா தான் சாப்பிடுவோம். அவர் சாப்பிட்டாதான் நான் சாப்பிடுவேன், நான் சாப்பிட்டாதான் அவர் சாப்பிடுவாரு. ஆமா, ஊர் உலகத்துல இல்லாத பொல்லாத புருஷனை தேடி பிடிச்சிட்டா இப்பதான். ஓடி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு ஒண்ணும் தெரியல இதுக்கு. புருஷனா புருஷன் துப்பு கட்ட பையன் என் மாவளை கட்டி கூப்பிட்டுக்கிட்டு போய் என்னென்ன பாடுபடுத்தி எடுத்திருக்கான் பாரு. இனி அவனை பத்தி உன் வாயில இருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்தது அடுத்து மோவனை கூட பார்க்க மாட்டேன் பாத்துக்க. ஏமா ஏன் அப்படி எல்லாம் பேசுற? என்னத்த பண்ண, எல்லாம் நீ செஞ்சு வச்ச காரியம் தான். அவன் தான் வேணும் அவன் தான் வேணும்னு ஓடனல்ல, அதுக்குதான் அந்த சிறுக்கி இப்படி என்னையும் என் குடும்பத்தையும் அசிங்கப்படுத்திட்டு போயிருக்கா. அம்மா என்ன நடந்ததுன்னு சொன்னாதானமா தெரியும். உங்களுக்கு சொல்லி என்ன ஆக போகுது? என் மான மரியாதை எல்லாம் காத்துல பறந்துடுச்சு. இனி சொல்லி என்ன நடக்க போகுது? இந்த பரட்டி நீ வாழ வெட்டியா வீட்டுல இருந்துக்க. அவன் கூட எல்லாம் சேர்ந்து வாழணும்னு அவசியமே கிடையாது. உன் மாமியாக்காரி உன் புருஷனுக்கு ஊர் உலகத்துல இல்லாத பெரிய ரதி தேவியை பார்த்து கட்டி கொடுப்பாளாம். எம்மா எப்ப நடந்த பிரச்சனையை எப்ப ஆரம்பிக்கிறீங்க? எல்லாம் முடிச்சு போய் எங்களுக்கு யாரும் வேணாம்னு சொல்லி நாங்க இவ்வளவு நாள் சந்தோஷமா தானே இருந்தோம். சரி ஏதோ நீ வந்து கேட்டேன்னு சொல்லி தான் என் வீட்டுக்காரரு என்னைய உன் கூட வர்றதுக்கு அனுப்பி வச்சாரு. ஆனா இங்க வந்து பார்த்தாதான் தெரியுது இது நீ என் மாமியாரை செஞ்ச சதி வேலைன்னு. என்னது, நான் சதி வேலை செஞ்சனா? எட்டி ஒரு பெத்த பொண்ணு நல்லா இருக்கணும்னு தாண்டி எந்த ஆத்தாலும் நினைப்பா. இன்னும் கொஞ்ச நாள் அங்கே இருந்தனா உன் மாமியார்காரி வந்து உன்னை கொன்னாலும் கொன்னுடுவா. அவ்வளவு தூரம் போற அளவுக்கு என் புருஷன் அப்படியே சும்மா இருப்பாரா என்ன? என்னை விடு, நான் போறேன். நிம்மதியா இருந்த எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையை ஏன் அப்படி வீணாக்குறீங்க? பெரிய மனுஷன் மாதிரி பேசாத கனியே. உன் மாமியார் வந்து என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் உன்னை அந்த வீட்டுக்கு நான் வாழ அனுப்புவேன். அது வரையும் நீ இங்க தான் இருக்கணும். வேணும்னா உன் புருஷனை வந்து இங்க குடும்பம் நடத்த சொல்லு. அப்படி மரியாதை கெட்டு போயில என் புருஷன் வந்து இங்க தங்கி இருக்க மாட்டாருமா. நான் இப்பவே போறேன் என் வீட்டுக்கு. போடி போ. உனக்கு என்ன ஆத்தா முக்கியமா மத்த யாரு முக்கியமா? அவன் தான் முக்கியம்னு சொல்லி எங்களை மான மரியாதையெல்லாம் வீணாக்கிக்கிட்டு போயிட்டேன். இந்த ஊர்ல நாங்க தலை நிமிர்ந்து நடந்தா உனக்கு என்ன? இல்ல தலை குனிச்சு செத்து போனா உனக்கு என்ன? அந்த சிரிக்கு இந்த வாசம் முன்னாடி நின்னுகிட்டு என்னென்ன பேசினா தெரிய மாட்டேன். நல்லா இருந்த குடும்பத்தை நீ தான் நாசம் பண்ணிட்டியா? அவன் மோ மனசை மாத்தி நீ தான் ஊரை விட்டு கூப்பிட்டுட்டு ஓடி போயிட்டியா? ஏண்டி இதெல்லாம் கேட்டுக்கிட்டாட்டி நாங்க உசுரோட இருக்கணும். உன் புருஷன் சம்பாரிச்சு சம்பாரிச்சு எங்க கிட்ட தான் கொடுக்குறானா? இதெல்லாம் எந்த கடவுளுக்கு அடுக்க முடியும்? அவ இன்னும் என்னென்ன பேச்சு பேசுனா தெரியுமா? என் மனம் ஆறல டி ஆறல. அவ என்கிட்ட வந்து மரியாதையா மன்னிப்பு கேட்டாதான் உன்னைய நான் அங்க அனுப்புவேன். என்னைய மன்னிச்சிருக்க நீ, எனக்கு வேற வழி தெரியல. அம்மா அம்மா நீ அழாதம்மா, நான் இனி அங்க போகலம்மா, உன் கூடயே இருக்கம்மா. என்னால தானே இவ்வளவு பிரச்சனையும். நான் இனி அங்க போகவே மாட்டேம்மா, இனி அவர்கிட்ட பேசவும் மாட்டேம்மா. கனியே ஏன்டி இப்படி பண்ண? உன்னைய நாங்க எப்படியெல்லாம் கட்டி கொடுக்கணும்னு நினைச்சோமே, ஆனா இப்படி போய் சாக்கடையில விழுந்து போயிட்டேடி. அவ என்ன பொம்பளையாடி அவ என்னடி பேச்சு பேசுறா? ஒரு பொண்ணை பெத்தவ மாதிரியா பேசுறா அவ. அவன் அவளுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்தாதாண்டி அவ அடங்குவா. அது வரைக்கும் அவ இப்படிதான் ஆடுகாலி மாதிரி ஆடிக்கிட்டு நிப்பா. கடவுளை சீக்கிரம் அவளுக்கு அழிவு கொடுக்க தான் போறான் பாரு. என் பிள்ளைய நான் இந்த நிலைமையிலேயே பார்க்கணும். இதுக்காக வேணா இவ்வளவு இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வளர்ந்த ஆளாக்குன்னு. சாமி ஆத்தாவை மன்னிச்சிடுடி கனி.
தாய் போல யார் வந்தாலுமே உன் தாயை போலே அது ஆகாது.
ஏங்க நீங்க செய்யறது உங்களுக்கே நியாயமா இருக்கா சொல்லுங்க.
ஏய் வாயம் மூடிட்டே. குமுதா, இந்த வீட்டுல என்னதான் நடக்குது? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்படியே தலை வெடிச்சிரும் போல இருக்கு. அம்மாவுக்கும் கனி அம்மாவுக்கும் என்ன பிரச்சனை? வாங்க மச்சான் வாங்க. வந்தது என்ன சூடா பேசுறீங்க? வந்து குளு குளுன்னு ஒரு மோரை குடிச்சிட்டு பேசலாம் வாங்க. மாமா நீ எனக்கே வந்த? ஏன் மாமா இதெல்லாம் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா? இனிமே எங்க அம்மா வந்தது, இனி உன் பொண்டாட்டி கூட நீ இருக்கக்கூடாது, வா நம்ம வீட்டுக்கு போலாம்னு என்னைய கூப்பிட்டுட்டு வருது. ஏன் மாப்பிள நீ செஞ்சது எங்கேயாவது நியாயமா இருக்காயா? எவனாவது பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு பொண்டாட்டி கூடயே போவானா? ஆத்தாலையும் ஆக்காலையும் தனியா விட்டுட்டு என்ன மாப்பிள்ள இது? சரி உன்னை யாரு கல்யாணம் கட்டிக்க சொன்னது? உன்னைய வச்சு நான் என்ன ஒரு கணக்கு போட்டிருந்தேன், இப்படி எல்லாத்தையும் நீ ஆட்டத்தையே கலைச்சிட்டிய மாப்பிள்ள. குமுதா உன் தம்பிக்கு விலை வரைய சொல்லு மாப்பிள்ள. இனி பழசெல்லாம் மறந்துடு மாப்பிள்ள, புதுசா ஒரு வாழ்க்கைய ஆரம்பி. ஓ என்ன மாமா நீ என்னமோ உளறிக்கிட்டு கிடக்குற? ஏதாவது ஏதாவது விளங்குற மாதிரி சொல்லுங்க.
டேய் தம்பி
சொல்லு சொல்லு குமுதா, சொல்லி நல்லா புரிய வை உன் தம்பிக்கு. இல்ல அவ்வளவுதான் குமுதா, நானும் என் பொண்டாட்டி எந்த பிரச்சனையும் வேணான்னு சொல்லி தானே ஒதுங்கி போய் சந்தோஷமா இருந்தோம். இப்ப எதுக்கு மறுபடியும் எங்களை பிரிக்கிறீங்க?
உன் மாமியாருக்கும் நம்ம அம்மாவுக்கும் சமத்தியான சண்டைடா. உன் மாமியார் அங்கிருந்து வந்து என் மவளை என்னத்துக்கு அடிச்சு தலையை உடைச்சிங்க, என் மவ எங்க காணும்னு சொல்லி அம்மாவை ஏதோ பேசுனதுக்கு அம்மா நாங்க அப்படியெல்லாம் செய்யல, உன் பொண்ணு தான் என் மவனை கூட்டுக்கிட்டு எங்கேயோ ஓடிட்டான்னு ரெண்டு பேரும் வாய் வார்த்தையே பேசிக்கிட்டு இருந்து கைகலப்பா ஆயிடுச்சுடா. பிறகு அம்மா உன் மாமியாரை அடிக்க, உன் மாமியாரை அம்மாவை அடிக்க ஊரே நாரி போயிடுச்சு. அதுக்குதான் அம்மா வெக்கமான சூடு சோட்டை இருந்ததுன்னா உன் மவளை கூப்பிட்டுக்கிட்டு உன் வீட்டுக்கு போயிடுடி, என் மவன் ஒன்றும் தெரியாதவன், அவனை உன் மவ தான் கெடுத்து குட்டிச்சாராக்கி வச்சிருக்கா, என் குடும்பத்தையே வீணாக்கிட்டா அப்படி இப்படின்னு சொல்லிடுச்சுடா.
என்ன குமுதா, என்ன இது? இது எங்க ரெண்டு பேரோட வாழ்க்கை. எங்களை தவிர எங்க வாழ்க்கையில எல்லாருமே சதி பண்றீங்களே. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா தான் வாழுறோம். ஆனா நீங்க எங்களை வாழவே விட மாட்டேங்க போல.
டேய் தம்பி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அதை விட பெரிய தலைவலி ஒண்ணு இப்ப வந்திருக்குடா.
அது என்ன தலைவலி? இந்த பாரு குமுதா, தலைவலியோ உடம்பு வலியோ கை வலியோ அதை பத்தியெல்லாம் எனக்கு கவலை கிடையாது. இந்த இப்பவுமே போய் என் பொண்டாட்டியை கூப்பிட்டுக்கிட்டு உங்க கண்ணிலே படாத மாதிரி எங்கேயாவது நான் போயிடுறேன். உங்க சொந்தமே எனக்கு வேணாம் குமுதா. நல்லா எவ்வளவு சந்தோஷமா இருந்தது தெரியுமா நானும் என் பொண்டாட்டியோ. இப்படி வந்து சண்டை நீங்க எல்லாம் சேர்ந்து பிரிச்சுட்டீங்களே எங்களை. உங்களுக்கு எல்லாம் எதுக்கு இது தேவையில்லாத வேலை? நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா குமுதா? எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, சொல்லு.
ஏய் சத்தியமா நான் காரணம் கிடையாதுடா. உங்களை பிரிச்சுதான் என்னடா செய்ய போறேன்?
அம்மா, உன் புருஷங்காரர் வந்து என்னமோ சொல்லி உன் தம்பிக்கு புரிய வைங்கிறாரு, அது என்னது இது?
அதுதான் நான் எப்படி உன்கிட்ட சொல்றதுன்னு தெரியாத புடிச்சுக்கிட்டு கிடக்குறேன். என்னை தம்பி ஒரு பத்து ரூபாய்க்கு பூச்சி மருந்து தான் வாங்கிட்டு வாடா, குடிச்சிட்டு செத்து போயிடுறேன் நானு.
சும்மா என்ன ஏதுன்னு சொல்லாம ஏதாவது உளறிக்கிட்டு நிக்காத குமுதா, என்ன விஷயம்னு சொல்லு.
என்னவா இப்போ உன் தம்பிக்கு எதுக்கு கத்துறான்? இல்லை வந்ததுல இருந்து சாப்பிடவே இல்லையா?
ஆமா, உன் மட்டும் சோறு ஒண்ணுதான் எனக்கு கேடு. எம்மா நல்லபடியா சொல்லிக்கிறேன், என் பொண்டாட்டி போய் கூப்பிட்டுட்டு வந்து விட்டுடுமா, இல்ல நடக்கிறதே வேறையா இருக்கும்.
என்னது உன் பொண்டாட்டியா? இல்லை அவளை மறந்துட்டு வாடான்னு சொல்லி தானே நம்ம வீட்டுக்கு உன்னைய கூப்பிட்டுட்டு வந்தேன். குமுதா இன்னும் இவன்கிட்ட விஷயத்தையே சொல்லலையா? ஏம்மா எனக்கு பயமா இருக்குமா, நீ சொல்லுமா. இவன் என்னமோ எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சொல்லி என்னைய சந்தேகப்படுறாம்மா. இந்த பாரு, உன் பொண்டாட்டி இனி இந்த வீட்டுக்கு வேணாம்டா, அவளை அத்து விட்டுட்டு வேற ஒரு பொண்ணை பார்த்து உனக்கு கட்டி வைக்க போறோம்.
என்னது, வேற ஒரு பொண்ணை பத்தி எனக்கு கட்டி வைக்க போறீங்களா? அப்ப இத்தனை நாள் குடும்பம் பண்ண அவளோட நிலைமை என்ன இது? சொல்லு, என்னம்மா இதெல்லாம்? நீயும் ஒரு பொண்ணு தானம்மா, நீயே இப்படி எல்லாம் யோசிக்கலாமா? அப்படி என் பொண்டாட்டி என்ன தப்பு பண்ணிட்டா? இந்த பாருமா, இப்படி எல்லாம் பேசாத சொல்லிட்டா. ஆத்தால மக்களும் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நேரா போய் ஸ்டேஷன்ல கேஸ் கொடுத்து உங்களை என்ன செய்யறேன்னு மட்டும் பாருங்க.
ஸ்டேஷனுக்கு போற நம்ம கேஸ் கொடுக்க போடா போ. முதல்ல போறதுக்கு முன்னாடி எங்க ரெண்டு பேரும் பணத்தையும் தாண்டிட்டு போ. இட்டு குமுதா அங்க வாங்கி வச்சிருக்கோம்ல தூக்கு கயிறு, அதை எடுத்துட்டு வாடி. நான் இவ கண்ணு முன்னாடி நம்ம நாண்டுகிட்டு செத்தாத இவ கம்முன்னு இருப்பான்.
என்ன அழுதி சீன் போடுறீங்களா? இப்படி எல்லாம் சாவ போறேன்னு ஏமாத்தினா நான் உங்களை அப்படியே நம்பிடுவேனா?
இங்க பாரு, முடிவா சொல்றேன், உன் மாமக்காரன் அவர் சின்னம்மா பொண்ணை கட்டிக்க சொல்லி உன்னை கேக்குறாரு. அந்த பொண்ணை நீ கட்டிக்கிட்டாதான் உன் அக்கா கூட அவர் வழக்கு நடத்துவாராம். அதுக்காக தான் இப்ப வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காரு. சரியா?
என்னடா நடக்குதுங்க?
என் கல்யாணத்துக்கும் குமுதா வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? குமுதா, என்ன உன் புருஷனுக்கு வாங்கின அடியெல்லாம் மறந்துடுச்சா? நான் கொஞ்ச நாள் அமைதியா இருந்தா மறுபடியும் ஆட ஆரம்பிச்சிருவாரா?
டேய் தம்பி, இல்லடா, இவரு எப்பதுல இருந்து அவங்க சின்னம்மா பொண்ண உனக்கு கட்டி வைக்கணும் கட்டி வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா நீ தான் திடீர்னு கனியை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. நானும் இவ்வளவு நாள் அவர்கிட்ட சொல்லாம அப்படி இப்படின்னு மறைச்சு வச்சிருந்தேன். எப்படி அவருக்கு காதுக்கு போனுச்சுன்னு தெரியல. இப்ப வேற நீயும் கனியும் சண்டை போட்டுக்கிட்டு தனியா பிரிஞ்சு போயிட்டீங்க. நானும் அம்மாவும் உங்ககிட்ட பேசுறது இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு கோவத்துல அவங்க சின்னம்மா பொண்ண கையோட நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. நீ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் அந்த மனுஷன் என் கூட சேர்ந்து வாழ்வாரா, இல்லனா அந்த மனுஷன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிப்பாரா. இப்பயாவது எங்க நிலைமை உனக்கு புரியுதாடா? உனக்கு உன் வாழ்க்கை முக்கியமா இல்ல உன் அக்கா வாழ்க்கை முக்கியமா?
ஏம்மா, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக ரெண்டு பொண்ணுங்க வாழ்க்கையை வீணாக்குறியம்மா. ஏன் மாமா கிட்ட சொல்லி புரிய வச்சா அவர் புரிஞ்சுக்க மாட்டாரா?
நானே எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன்டா, அந்த மனுஷன் கேட்கற மாதிரி இல்ல.
எங்க இருக்காரு அவர்? கூப்பிடு, இன்னைக்கு என்னன்னு கேட்கும். என்ன இதெல்லாம்?
என்ன தம்பி, அவர்கிட்ட நீ எதுவும் கேட்காதடா. நீ ஏதாவது கேட்க போனா அடுத்து உன் அக்காவை நம்ம உசுரோட பார்க்க முடியாது. அந்த பாவி மனுஷன் ஒரே பிடிவாதமா இருக்காரு. அவங்க சின்னம்மா பொண்ணுக்கு நிறைய சொத்து இருக்கா, அந்த சொத்து அடுத்தவங்கிட்ட போயிடக்கூடாதுன்னு சொல்லி பொண்ணைய கட்டிக்க சொல்றாரு. ரெண்டாம் தரமா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பொண்ணை கட்டிக்கிட்டு சொத்தை மட்டும் யார்கிட்ட எழுதி கொடுத்துருங்க, இந்த பொண்ணு வாழ்க்கை எப்படி போனாலும் எனக்கு பரவாயில்லன்னு அந்த மனுஷன் மிருக மாதிரி பேசுறாருடா. நாங்க என்னடா செய்யறது? இங்க பாருடா, எங்களுக்கு தெரியாத நீ மட்டும் ஏதாவது செய்யலாம்னு நினைச்ச அவ்வளவுதான், என்னையும் உன் அக்காவையும் உசுரோட பார்க்க முடியாது. உனக்கு நாங்க வேணுமா இல்ல உன் பொண்டாட்டி வேணுமான்னு முடிவு பண்ணிக்க. டேய் என்னடா பண்றது இப்ப? நானு நடக்கிறதெல்லாம் பார்த்தா என் வாழ்க்கை பறி போயிடுமான்னு இருக்குடா.
என்ன குமுதா இது? ஒரு பக்கம் நீங்க, இன்னொரு பக்கம் என் பொண்டாட்டி. நான் இப்ப யாருக்கு நடுவுல நிக்கிறது? அப்படியே எனக்கு நெருப்பு மேல நடக்கிற மாதிரி இருக்கு குமுதா. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அதுக்கு முடிவுன்னு ஒண்ணு இல்லாமலாம் இருக்கும். முதல்ல நான் போய் என் பொண்டாட்டியை பார்த்து பேசிட்டு வரேன். அதுக்கு பிறகு வந்து இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ஏலே, நீ உன் மாமங்கார சொல்ற பொண்ணை கல்யாணம் பண்ண பண்ணாம இரு, ஆனா உன் மாமியார் வீட்டுக்கு மட்டும் போக கூடாது. அங்க நீ போகணும், உன் பொண்டாட்டி கூட வாழணும்னு நினைச்சா உன் மாமியாரி வந்து என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாதான் நடக்கும். இல்ல இந்த ஆத்தா அடுத்து என்ன செய்வான்னு சொல்ல மாட்டேன்.
என்னமா நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என் வாழ்க்கையை மொத்தமா குழி தோண்டி பூடி புதைச்சிருமா. இதுவே நான் ஆசைப்பட்ட பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதெல்லாம் தானே என்னை இப்படி போட்டு சித்திரவதைப்படுத்தி எடுக்கிறீங்க. நீங்களா பார்த்து பேசி எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தா அந்த பொண்ணே சரியில்லைனாலும் அவளை வச்சுட்டு தானே குடும்பம் பண்ண சொல்லுவீங்க. நீங்க ரெண்டு பேரும் இப்படி எல்லாம் பண்றதுக்கு எங்கேயாவது போய் தொலைலாம். என்ன சொல்றது? ச்சே, நிம்மதியா இருந்தோம். இப்ப அந்த பக்கமும் திரும்ப முடியாது, இந்த பக்கமும் திரும்ப முடியாது. என் வாழ்க்கையை படுகொலையில தள்ளிட்டீங்களே. ஆனா சொல்றேன், என்னையும் என் பொண்டாட்டி பிரிச்ச பாவம் உங்களுக்கு சும்மாவே விடாதுமா.
ஏடி, நான் அப்பவே சொன்னேன்ல, இவன் நம்ம பேச்செல்லாம் கேட்க மாட்டான். பொண்டாட்டி பொண்டாட்டினே அவ பின்னாடி தான் சுத்துவான். நீ போய் அந்த கவரை எடுத்துருவாடி, இவன் கண்டுபிடிச்சிட்டு தூக்கு பிடிச்சு ஆகும். அப்பதான் இவன் நிம்மதியா இருப்பான். நம்ம செத்துட்டா அவன் பொண்டாட்டி கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்வாள்ல. இவன் கல்யாணம் பண்ணாதானே நம்ம ரெண்டு பேரும் உசுரோட இருக்க போறோம். எப்படி இருந்தாலும் இவன் நம்ம பேச்ச கேட்க போறதில்ல. எதுக்கு நம்ம உசுரோட இருந்துகிட்டே? நான் போறேன், இந்த இப்பவே போறேன், யாரும் வந்து காப்பாத்த கூடாதுன்னு சொல்லிவிட்டேன்.
ஏம்மா சும்மா இருமா, நான் எங்கேயும் போகல.
ஏம்மா அவனை போட்டு இப்படி பண்றீங்க? பாவமா என் தம்பி. ஏட்டி, எனக்கு உன் வாழ்க்கை தாண்டி முக்கியம். நான் மட்டும் என்னடி பண்றது? உன் புருஷக்காரன் இப்படி எல்லாம் நடந்துக்குவாருன்னு நான் என்ன நினைச்சா பார்த்தேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நீ வீடியோ எப்படி இருக்கு? நீ வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததா?
நம்ம கனிமொழி வீடியோவுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. உங்கள் எல்லாருக்கும் எங்களுடைய நன்றி.
நம்ம வீடியோவை இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.
என்னடா திடீர்னு இப்படி ஒரு திருப்பத்தை யாரும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க.
எதுக்கு இப்படி ஒரு கதையை கொண்டு வந்தேன்னா, இப்போ இயல்பான வாழ்க்கையில் நடக்கிறது இதுதான். நிறைய பேர் வீட்டில் அவங்களுக்காக இல்லைனாலும் அடுத்தவங்களுக்காக தான் பிரிஞ்சு வாழுறாங்க.
இனி கலையும் கனியும் எப்படி சேருவாங்க, அவங்க வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனையெல்லாம் நடக்குதுன்னு பாருங்கள்.
இந்த கதையிலேருந்து நாங்கள் சொல்கிறது என்னென்னா, எவ்வளோதான் தடைகள் வந்தாலும் எவ்வளோதான் பிரச்சனை வந்தாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம வாழணும். அதுதான் வாழ்க்கை.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்புறம் ஈவினிங் போடுற வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நீங்கள் லைக் அண்ட் ஷேர் பண்ணாதான் நம்ம வீடியோ நிறைய பேரை போய் சேரும்.
நம்ம கனிமொழி வீடியோ நீங்கள் மட்டும் பார்த்தா போதாது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு தொடரில் பார்க்கலாம். பாய்.